சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதுருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிபிர் தியானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். இந்த வலம்புரி சங்கு நமக்கு இந்த வலம்புரி சங்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மகாவிஷ்ணு கலையிலிருந்து கிடைக்கப்பட்ட விஷயம் இந்த வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கு பூஜைகள் செய்கிறதுனால நமக்கு நல்ல ஐஸ்வர்யங்களை வந்து கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த வலம்புரி சங்கு. சில பேர் இந்த வலம்புரி சங்குல நம்மளுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்டது ஏதாவது கோளாறுகள் இருந்தா இதுல நல்ல தண்ணியை விட்டு ஏலக்காய், ஜாதிக்காய், pachaikarpuram என்று சொல்லக்கூடிய அந்த அஞ்சு விதமான திரவியங்களை பொடி செய்து இதுல போட்டு துளசி இலையை போட்டு ஓம் நமோ நாராயணா என்று பதினோரு தரை அந்த ஜபமானது செய்விக்கப்பட்டு இதை நம்ம எல்லாரும் தீர்த்தமா உட்கொண்டோம் அப்படின்னம்னா நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய தோஷங்கள் முக்கியமா நிவர்த்தி ஆகும். உடல் சம்பந்தப்பட்ட ஏதாவது வியாதிகள் இருந்தா அந்த கோளாறுகள் வந்து நிறைவேறும். அதே போன்று நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதும் இந்த வலம்புரி சங்கு தான். இந்த ஐஸ்வர்யம் அப்படின்னம்னாலே நமக்கு ரொம்ப முக்கியத்துவம். எல்லா விதமான ஏலக்காய், ஜாதிக்காய், pachaikarpuram இது எல்லாத்தையுமே இதுல ஃபில் பண்ணி நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னம்னா நமக்கு நல்ல ஐஸ்வர்யங்களை வந்து வீட்டுல பணங்கள் வந்து நிறைய எல்லா விதமான அந்த வர நிறைய பணங்கள் வரும். அந்த பணத்தினால நமக்கு விரைய செலவுகள்லாம் நிறைய ஏற்படும். அப்ப அந்த செலவுகளை வந்து நமக்கு குறைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா இந்த pachaikarpuram, ஏலக்காய் இந்த வாசனையினாலே நமக்கு சகல விதமான சம்பத்துக்கள் வந்து உண்டாகும். ஐஸ்வர்யங்களும் நிறைய கிடைக்கக்கூடிய விஷயம் இந்த வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கு அப்படின்னம்னா நம்மளுடைய வலது கை அதே போல சாப்பிடுற மாதிரி கட்டவரல் அதே மாதிரி எப்படி இருக்கு, வலம் பக்கம் இருக்கு, அதை வச்சுதான் இந்த வலம்புரி சங்கு அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடியது. அப்போ அந்த வலம்புரி சங்குனாலே நமக்கு சுவாமிக்கு பூஜை செய்து நம்மளுடைய அதே போல அபிஷேகத்துக்கும் இந்த அபிஷேகம் செய்யறோம். ஒரு வீட்டுல நம்ம விக்கிரகம் வச்சுட்டு இருக்கோம், இந்த வலம்புரி சங்குனால அபிஷேகம் செய்தோம்னா நமக்கு நல்லா பாபங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுது. இப்போ நம்ம சொம்புல எடுத்து பண்றோம் அப்படின்னம்னா கையில வந்து படுறது. அப்போ இந்த வலம்புரி சங்குனால அந்த தீர்த்தத்தை விட்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்தோம்னா இதனால நமக்கு நற்பணங்கள் நிறைய வந்து அடையக்கூடிய விஷயங்கள் வந்து வலம்புரி சங்குனாலே நமக்கு நிறையாக கிடைக்குது.